Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, பிக் பாஸ் சீசன் 9ல் Wild Card Entry வராங்க. இவங்க தேர்ட் பர்சனாக வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான முகம் அமித் பார்கவ் அவர்கள் தான் வராங்க. இவங்க வந்துட்டு ஏற்கனவே கன்னடா பிக் பாஸ்க்கு வந்துட்டு வாய்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் பிக் பாஸ் பற்றி நிறையவே வந்துட்டு தெரிஞ்சிருக்கும் இவங்களுக்கும். இவங்க இன்ட்ரோ சீனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நாம் இது வரைக்குமே வெளியில இருந்து எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்துட்டு தான் உள்ளே போகிறோம். உள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரை பற்றியும் நாம் வந்துட்டு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே போகிறோம். உள்ளே போய் நம்ம கேமை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இவங்களோட இன்ட்ரோவும் வந்துட்டு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக இவங்களுக்கும் நிறைய பேருக்கும் வந்துட்டு சண்டை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க பிக் பாஸ் பற்றி ரொம்ப ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச ஒருத்தர் தான் இவங்க. அமித் பார்கவ் உள்ளே வந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.